நம்ம எங்கே போனாலும் ஒரு அட்ராக்டிவாக தெரியணும், அப்புறம் நம்மளை பார்த்ததுமே எல்லாத்துக்குமே பிடிச்சு போகணும். இந்த மாதிரி நினைப்பு பொதுவாக எல்லாத்துக்குமே இருக்கும். ஆனால் பலரும் ஒரு தவறான புரிதலோடு இருக்காங்க. அதாவது அட்ராக்டிவ்னஸ்ங்கிறது முகத்தில் தான் இருக்கணும், இல்லை நம்ம பிறக்கும் போதே நம்மளோட ஜீனில் இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மை என்னன்னா, முகத்திலேயோ அல்லது நம்ம பிறக்கும் போதே நம்மளோட ஜீன்லேயே இருக்கணும்னு எந்த வித அவசியமே இல்லை. உங்களோட அட்ராக்டிவாக மாற்றிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான வழியை இந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அட்ராக்டிவ்னஸ்ங்கிறது நம்மளோட தோற்றத்தில் இல்லை, நம்ம எப்படியெல்லாம் ஒரு விஷயத்த எங்கெல்லாம் நடந்துக்கிற பொறுத்து தான் இருக்குது. அப்போது நம்மளோட ஃபேஸில் அட்ராக்ட் பண்ணதான்னு கேட்கலாம் நீங்கள். நிச்சயமாக அது ஒரு அட்ராக்டிவ் தான். ஆனால் அது ரொம்ப நாளைக்கு அது நீடிக்காது. ஏன்னா முகத்தில் இருக்கக்கூடிய அழகுங்கிறது ஒரு காலகட்டத்தில் அது மறையக்கூடிய ஒன்று தான். நம்மளோட body language, voice tone, நம்மளோட ஸ்கில், இது எல்லாம் தான் நம்மளோட யாருன்னு மற்றவங்களுக்கு காட்டுது. இந்த மாதிரி விஷயங்களை நம்ம சரியாக டெவலப் பண்ணிக்கிட்டா நம்மளோட மதிப்பு, நம்மளோட மரியாதை இன்னும் அதிகரிச்சுட்டே இருக்கும். முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இது மாறாத விஷயம் கூட. இதுக்கு என்னென்ன மாற்றங்களை நம்ம செஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. First one, eye contact. Eye கான்டாக்ட்ங்கிறது கம்யூனிகேஷனில் மிகப்பெரிய ஒரு டூல்ஸ் மாதிரி. நம்ம ஒருத்தர்கிட்ட பேசும்போது அவங்களோட கண்களை பார்த்து பேசினா அது நம்ம சீரியஸான பேசினாவும் ஒரு இன்ட்ரெஸ்ட் உள்ள நபராகவும் காட்டும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆளுமையோட நபராகவும் காட்டும். ஆனால் கண்களை தவிர்த்து மேலையும் கீழையும் பார்த்து பேசினோம் அப்படின்னா உடனே நம்ம எதிரே நிற்கிறவங்க ஒரு நெகட்டிவான இம்ப்ரெஷனை உருவாக்கும். பொதுவாக அப்படி அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, இவனுக்கு நம்ம கூட பேச ஆர்வமே இல்லை, இவனுக்கு எந்த விஷயத்துலையுமே ப்ராப்பர் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கான், இவனுக்கு ரொம்ப கான்ஃபிடன்ட் கம்மி போல அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால ஐ கான்டாக்ட் இல்லாமல் பேசுறது நம்ம பர்சனாலிட்டி டேமேஜ் பண்ணும். ஏன் ஐ கான்டாக்ட் அட்ராக்ட் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தருடைய கண்ணை நேராக பார்த்து பேசும்போது நான் உன்னை மதிக்கிறேன் அப்படின்னு ஒரு இன்டைரக்டாக ஒரு மெசேஜ் சொல்கிற மாதிரி இருக்கும். உதாரணமாக ஒன்று சொல்லணும்னா உங்களே எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒருத்தர் கூட பேசணும்னு நினைக்கிறீங்க. அவங்கக்கிட்ட பேசும்போது அவங்க உங்கள் கண்ணை பார்த்து பேசாமல் சைட்லேயோ அல்லது மேலேயோ தலையை சொரிஞ்சுக்கிட்டே பேசினா அப்படின்னா உங்களுக்கு அந்த இடத்துல என்ன தோணும் அப்படின்னா வெறுப்பு தான் வரும். ஆப்போனண்ட்டில் நிற்கிறவங்க மேலே நம்மளை மதிக்கவே மாட்டேக்கண்டா, இவன்கிட்ட போய் நம்ம பேசணுமா, இவனுக்கு போய் இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணுமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ரெண்டாவது ட்ரஸ்ட்டு. கண்களை நேராக பார்த்து பேசுகிறவங்கள நம்பிக்கைக்குரிய ஆளாகவும் இந்த சொசைட்டி ஃபீல் பண்ண ஆரம்பிக்கும். அதுக்காக இந்த ஐ கான்டாக்டில் பொதுவான மிஸ்டேக் என்னென்ன பண்ணுவாங்கன்னா, ஒருத்தரோட கண்ணை நேராக பார்த்து பேசணுங்கிறதுக்காகவே அவங்களோட கண்ணை தட்டு முழிக்காமல் அவங்களே குறுகுறுன்னு பார்த்துட்டு இருக்கிறது. இது தப்பை பண்ணவே பண்ணாதீங்க. இப்படி பண்ணும்போது அவங்களுக்கு என்ன நினைப்பாங்க அப்படின்னா, என்னடா இப்படி பார்க்குறான், ஒரு வித பார்வையை உங்களுக்கே தெரியும் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு, அந்த மாதிரி தான் இருக்கும். ரெண்டாவது, ஒரு சிலர் எப்பவுமே ஐ கான்டாக்டை அவாய்ட் பண்ணுவாங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு. இப்படி பண்ணவே பண்ணக்கூடாது. மூணாவது, அதனால பேலன்ஸ் ஐ கான்டாக்ட் தான் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. அதாவது ஒரு நொடி பார்க்கறது, கொஞ்சம் நொடி பிரேக் எடுத்துக்கிறது, மீண்டும் மறுபடியும் பார்க்கறது, இந்த மாதிரி எடுக்கிறது தான் ஐ கான்டாக்டோட பர்ஃபெக்ட். Number 2, smile. சிரிப்பு அப்படிங்கிறது ஒரு யூனிவர்சல் லாங்குவேஜ் மாதிரி. நம்ம முகத்தில் சிரிப்பே இல்லாமல் சீரியஸாக ஃபேஸை வச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம கூட யாருமே பேச ஆர்வம் காட்ட மாட்டாங்க. ஆனால் ஒரு சின்ன smile கூட ஜென்யூனாக சிரிக்கும்போது ஒருத்தர் நம்ம கூட பழகிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் ஒரு கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். எக்ஸாம்பிள், நீங்கள் புதிய கம்பெனியில் ஜாயின் பண்ண போகிறீங்க. அங்கே 4 பேர் இருக்காங்க.
அந்த இடத்துல உங்களை பார்த்த உடனே அவர் ஜெனினா ஒரு smile பண்ணுறாரு. மீதி 3 பேருமே ரொம்ப அமைதியாக இருக்காங்க. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், அந்த இடத்துல நீங்கள் யார் கூட பேச ஆசைப்படுவீங்க? எஸ், கண்டிப்பாக smile பண்ணுறது கூட தான் இருக்கும். அப்போ இந்த இடத்துல ஸ்மைலோட வேல்யூ என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால உங்களோட ஸ்மைலை மெயின்டைன் பண்ணிட்டே இருங்க. Number 3, dressing sense. Dressing sense சொன்ன உடனே எக்ஸ்பென்சிவான கிளாத் தான் வேணும், இந்த மாதிரி பிராண்டட் ட்ரெஸ் தான் போடணும் அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டே இருப்போம். அப்படி யோசிக்கிறதை விட்டுட்டு நம்ம கிட்ட இருக்கிற ட்ரெஸ்ஸை வச்சு நம்ம அட்ராக்டிவாக மாற்றலாம். அதுக்கு தினந்தோறும் அந்த 3 விஷயத்தை ஃபாலோ பண்ணணும். ஃபஸ்ட்டு, நம்ம கிட்ட இருக்கிற ட்ரெஸ்ஸை தினமும் அயன் பண்ணி நீட்டாக சுத்தமாக வச்சுருக்கணும். ரெண்டாவது, ஒரு ஷர்ட் போடுறோம் அப்படின்னா அதில் அதிக கலர் இல்லாமல் நீட்டாக ஏதோ ஒரே ஒரு கலர் அல்லது 2 கலர் இந்த மாதிரி தான் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம இன்னும் கொஞ்சம் அட்ராக்டிவ் ஆகும். மூணாவது, நம்ம உடலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஷர்ட்டை ஃபிட்டாக தச்சு வச்சுக்கணும். இதை ஏன் முக்கியமாக சொல்கிறேன்னா, நம்மளோட dressing sense தான் ஃபஸ்ட்டு இம்ப்ரெஷனை உருவாக்கும். ஒருவரை ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது நம்மளோட கேரக்டர் என்ன, நம்மளோட பர்சனாலிட்டி என்ன அப்படிங்கிறது சுத்தமாக தெரியாது. ஆனால் நம்ம dressing sense பார்த்த உடனே அவங்களுக்குள்ள ஒரு இமேஜினேஷன் உருவாகும். அதனால தான் நம்ம உடுத்து உடைங்கிறது வெறும் உடை இல்லை, அது நம்ம செல்ஃப் ரெஸ்பெக்டை வெளிப்படுத்துகிற ஒரு வழின்னு கூட சொல்லலாம்.